வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த சில மாதங்களாகவே இந்த ரூட்டில் நம்ம ட்ராவல் பண்ணது கிடையாது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரூட்டில், ஏன்னா பெங்களூர்லேருந்து மங்களூர் வரைக்கும் செல்லக்கூடிய பகல் நேர ரயில்கள் எல்லாமே ரத்து செய்யப்பட்டு விட்டது மின்மயமாக்கல் பணி காரணமாக. அதனால் அந்த அழகான மேற்கு தொடர்ச்சி மலையின் காட்சிகள், சக்லேஸ்பூர் காடுகள், இதையெல்லாம் நம்மால் பார்க்க முடியாமல் இருந்தது. வருகிற நவம்பர் மாதம் இரண்டாம் தேதியோடு அந்த தடை நீங்கி மீண்டும் இந்த ரயில்கள் எல்லாம் இயங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் ரயில்வே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து நாற்பத்தி நான்கு நாட்கள், அதாவது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இரு மார்க்கங்களிலும் பகல் நேரங்களில் இயங்கக்கூடிய ரயில்கள் இந்த ரூட்டில் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. ஆக அந்த அழகான காட்சிகளை டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் நம்மால் பார்க்க முடியாது. யஸ்வந்த்பூரில் இருந்து ஒவ்வொரு திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் ஏழு மணிக்கு கார்வார் நோக்கி செல்லக்கூடிய அந்த எக்ஸ்பிரஸ் ரயில் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. அதே மாதிரி யஸ்வந்த்பூரில் இருந்து மங்களூர் ஜங்ஷன் வரைக்கும் இயங்கக்கூடிய கோம கோமலதேஸ்வரா எக்ஸ்பிரஸ் இந்த ரயிலும் ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் இயங்கும். ஆக இந்த ஆறு ரயில்களை தவிர வேறு ஏதாவது ரயில் இருக்கா அப்படின்னு கேட்டால், யஸ்வந்த்பூர்லேருந்து மங்களூர் வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை இயங்கிக் கொண்டிருந்த வாராந்திர சிறப்பு ரயிலும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெங்களூரில் இருந்து பகல் நேரத்தில் இந்த அழகான காட்சிகளை நம்மால் பார்க்க முடியாது. சரி, பெங்களூர்லேருந்து தான் பார்க்க முடியாது, மங்களூர்லேருந்து வரும்போது பார்க்கலாம்னா அதுவும் வாய்ப்பு இல்லை. வாரந்தோறும் இயங்கப்படக்கூடிய அந்த மங்களூர் ஜங்ஷனில் இருந்து கிளம்பி யஸ்வந்த்பூர் வரைக்கும் காலைல ஏழு மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயினும், அதே மாதிரி மங்களூர் ஜங்ஷனில் இருந்து ஒவ்வொரு திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் ஏழு மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயினும் ரத்து செய்யப்படுகிறது. கார்வாரிலிருந்து வரக்கூடிய ட்ரெயின் பதினொன்று முப்பதுக்கு கிளம்புது இல்லையா, அந்த ட்ரெயின்லையாவது நம்ம பயணிக்கலாம் அப்படின்னா அந்த ட்ரெயினுமே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. எது எப்படியோ ஏழு நாட்களும் இயங்கக்கூடிய ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயிலில் இனிமேல் டிசம்பர் வரைக்கும் நம்ம பயணிக்க முடியாது. நவம்பரில் இந்த ரூட்டில் நம்ம பயணிச்சிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தால் நிச்சயமாக அதை மாற்றிக்கொள்ளணும் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. என்ன பயனுள்ளதுன்னு கேட்குறீங்களா? ஆமாம், இந்த ட்ரெயின் திரும்ப ஓடுது அப்படின்னு நினச்சி நம்ம போய் ஏமாற்றம் அடையக்கூடாது இல்லையா, அது பயனுள்ளதாக தான் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்கள் பகிரணும். அப்போ தான் ரயில்களை பற்றிய அனைத்து தகவல்களும் அனைத்து நண்பர்களையும் சென்று சேரும். மற்றும் ஒரு பயனுள்ள ரயில்வே தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே.